ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tentative allotment order and provisional allotment order release ஆகிருக்குங்க. Tentative allotment ஆர்டர்னால் யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுத்தீங்களோ அவங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆகிருக்கும். யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தீங்களோ அவங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் ரிலீஸ் ஆகிருக்கும். ரவுண்ட் டூ மாணவர்கள் ஸோ இது வந்து நல்லா கவனித்து கரெக்டாக டவுன்லோட் பண்ணி அதில் என்னெல்லாம் கொண்டு போகணும், எவ்வளோ ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ஃபீஸ் கன்ஃபியூஷன் நிறைய பேத்துக்கு இருக்குது. அதையும் நான் சொல்லிடுறேன், தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஸோ லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே போனீங்கன்னா டவுன்லோட் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் இருக்குங்களா, கிளிக் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் now click பண்ணிக்கோங்க. ஸோ டவுன்லோட் now click பண்ணியாச்சு. ஸோ டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் இப்படி தான் இருக்கும். ஸோ அப்ளிகேஷன் நம்பர், உங்கள் பேர், அதில் இப்போது இவருக்கு அலாட்டான காலேஜ் வந்து ஜேசிடி. ஸோ அலாட்டான பிரான்ச்சு எல்லாமே போட்டிருக்குது. So report to T F C, report to டிஎஃப்சின்னு போட்டிருக்கு, சரிங்களா? ஸோ டிஎஃப்சிக்கு போய் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு, ஏன்னா அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்துருக்காரு. இங்கே போட்டிருக்கோம், the candidate opted accept and upward you should report to T F C அப்படின்னு போட்டிருக்காங்க. Tentative allotment confirmation by surrendering his or her original original சர்டிஃபிகேட்டோட tentative allotment கன்ஃபர்மேஷனும் சேர்த்து சரண்டர் பண்ணணும். எந்த தேதிக்குள்ளே பண்ணணும்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே பண்ணணும். அஞ்சு நாள் டைமு, சரிங்களா? அஞ்சு நாள் டைம்னா அதாவது உங்களுக்கு வந்து இன்னிலேருந்து அஞ்சு நாள் டைம், பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. ஸோ இருபதாம் தேதி முழு டைமு. நான் எவ்வளோ ஃபீஸ் கட்டணும்னு ஏன் போடலன்னா, இவர் ஃபஸ்ட் கிராஜுவேட். ஃபஸ்ட் கிராஜுவேட்னா ஃபஸ்ட் கிராஜுவேட்டே செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனு. அதுக்கப்புறம் நம்மளுடைய போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு ஃபீஸ் எதுவும் கட்ட தேவையில்லை டிஎஃப்சியில். ஸோ எந்த பணமும் மீதி எல்லாத்துக்கும் அங்கே என்ன பணம் போட்டிருக்கோ அதை டிஎஃப்சியில் போய் கண்டிப்பாக கட்டணும் இந்த அஞ்சு நாளுக்குள்ளே, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tentative allotment order, tenth mark sheet, eleventh twelfth mark sheet. So அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் டிசி டிசி கொண்டு போயிருங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொண்டு போயிருங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தேவைன்னா கொண்டு போயிருங்க. ஃபஸ்ட் கிராஜுவேஷன் ஜாயிண்ட் டிக்ளரேஷன், அதாவது ஃபஸ்ட் கிராஜுவேஷன் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் வந்து நம்ம அந்த ஃபார்ம் இருக்குது, அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொண்டு போகணும். ஒரிஜினலும் கையில் இருக்கணும், சரிங்களா? அடுத்து இன்கம் சர்டிஃபிகேட்டு. அதுக்கப்புறம் ஒருவேளை ஃபஸ்ட் கிராஜுவேஷன் உங்கள்கிட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, அது வந்து காலேஜில் கூட நம்ம போய் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதுக்கப்புறம் xerox front page xerox of candidate active bank account passbook கேட்குறாங்க. ஸோ அது இல்லை சார் அப்படின்னா எங்கள் டிஎஃப்சியில் சொல்லுங்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ ஜெராக்ஸ் காப்பி வந்து வேணும், ஃப்ரண்ட் பேஜ் வந்து வேணும். ஏன்னா சில பேர் வந்து பேங்க் அக்கௌண்ட்டே க்ரியேட் பண்ணியிருக்க மாட்டாங்க, அதை டிஎஃப்சியில் சொல்லிக்கோங்க. இல்லை அப்படின்னாலும் அஞ்சு நாள் கூட நம்ம க்ரியேட் பண்ணி நம்ம வந்து போய் கொடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் டிஎஃப்சியில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் டிஎஃப்சிக்கு எடுத்துகிட்டு போகலன்னா என்ன ஆகும், இந்த அஞ்சு நாளுக்குள்ளே போய் ரிப்போர்ட்டை பண்ணலன்னா என்ன ஆகும்னா கண்டிப்பாக இந்த சீட்டு வந்து அலாட்மெண்ட் வந்து கேன்சல் ஆகிடும், சரிங்களா? இந்த அலாட்மெண்ட் கேன்சல் ஆனால் இந்த கவுன்சிலிங் விட்டே வெளியே போயிடுவீங்க, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சரி, இது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டு. இப்போ ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் பார்க்கலாம். ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் பார்க்கலாம். ஸோ ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபிஷன் ஓப்பன் ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டு அடிச்சுட்டு ஓப்பன் பண்ணுங்கள். அண்ட் டவுன்லோட் now கொடுத்துங்க. ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் யாரெல்லாம் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்தீங்களோ ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன காலேஜ் என்னங்கிறதெல்லாம் போட்டிருக்கு பாருங்கள். The candidate should report to the principal of the above allotted college by surrendering his or her original certificates. அதாவது காலேஜுக்கு போய் ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறாங்க அந்த பிரின்சிபல் கிட்ட. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டோட should make payment twenty five thousand போட்டிருக்காங்க. இங்கே தான் கன்ஃபியூஷன் ஆரம்பிக்குது. இருபதாம் தேதிக்குள்ளே இது இருபத்தஞ்சாயிரரூபா போய் கட்டணும். ப்ளஸ் ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டரையும் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டையும் நம்ம வந்து கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ இருபத்தஞ்சாயிரம் தான் கட்டணுமாங்க சார் அப்படின்னு கேட்டால் கிடையாது. இப்போ குறிப்பிட்ட காலேஜ் இங்கே காலேஜ் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, அந்த காலேஜுக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்கணும் எவ்வளோ ஃபீஸ் கட் கட்டணும். ஏன்னா சில காலேஜுக்கெல்லாம் அட்மிஷன் மாறும், அவங்க ஒரு ஃபார்ம் வச்சுருப்பாங்க, அதை நம்ம ஃபில் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது, ப்ரொசீஜர் மாறும். ஸோ அதனால் காலேஜுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க எவ்வளோ ஃபீஸ் கட்டணும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிடையாது. இது வந்து அவங்க காலேஜ் ஒரு லட்ச ரூபா கட்ட சொன்னால் கட்டி தான் ஆகணும் அஞ்சு நாளுக்குள்ளே. சரிங்களா? அதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிடையாது. இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் இருபத்தஞ்சாயிரம் எடுத்து கிளம்பிடாதீங்க. கன்சர்ன் காலேஜுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கேட்டு போனால் போதும். சரிங்களா? இங்கே பாருங்கள், ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர். சரிங்களா? என்ன ரெண்டு காப்பி எடுத்துக்கோங்க. டென்த்து மார்க் ஷீட் ஒரிஜினல் எடுத்துக்கோங்க, டுவெல்த்து லெவன்த்து மார்க் ஷீட் எடுத்துக்கோங்க, டிசி எடுத்துக்கோங்க, மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட். ஆக்சுவலாக நம்ம நேற்றே ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம். Medical fitness certificate Vivek Maths and Science அடிச்சிங்கன்னா வரும். அந்த ஃபார்மை கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போயிட்டு, ப்ரைவேட்டாக இருக்க ப்ரைவேட்லேயும் வேலை பண்ணுவாங்க, பட் கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போயிட்டு ஆத்தரைஸ் கவர்மெண்ட்டை ஃபில்லப் பண்ணி சீல் அடித்து சைன் வாங்கணும். பர்மனெண்ட் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு வேணும்னா யாருக்கெல்லாம் தேவையோ. ஃபஸ்ட் கிராஜுவேஷன் ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ஃபார்மும் மெடிக்கல் ஃபிட்னஸும் நான் கொடுத்துருக்கேன் ஒரு வீடியோவில். அதை நீங்கள் அப்படி டைப் பண்ணிங்கன்னா, யூடியூப்பில் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரும். அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபில்லப் பண்ணணும். யாரெல்லாம் ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இருக்கீங்களோ அவங்க வந்து ஃபில்லப் பண்ணணும். அதை ஃபில்லப் பண்ணிவிட்டு அதில் சைன் போட்டு கொண்டு போகணும். வித் ஒரிஜினல் ஃபஸ்ட் கிராஜுவேஷனும் இருக்கணும் கையில். சரிங்களா? அடுத்து ஸ்ரீலங்கன் ரெஃப்யூஜி அப்ளிகபிளாக இருந்தால் கொண்டு போகணும். எஸ்சி எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் கொண்டு போகணும் ஒரிஜினலு. அதுக்கப்புறம் ஃபோர் காப்பியாக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் கொண்டு போகணும். இது எல்லாமே நீங்கள் கொண்டு போகணும். ஸோ காலேஜுக்கிட்டையும் கேட்டுக்கோங்க, ஏதாவது டவுட் இருந்தால். ஃபீஸில் ஏதாவது கன்செஷன் இருக்கா, அதாவது ஒரு லட்ச ரூபா கட்ட சொல்கிறீங்க, எனக்கு அஞ்சு நாளில் கட்ட முடியல அப்படின்னா நீங்கள் காலேஜுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அது காலேஜை பொறுத்துனது, காலேஜ் வந்து ஒரு முடிவு பண்ணும். சரிங்களா? ஸோ அதனால் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். So this is the provisional allotment order and tentative allotment ஆர்டர்னால் என்னென்னு இப்போ புரிஞ்சிருக்கும். என்னெல்லாம் கொண்டு போகணும், எவ்வளோ ஃபீஸ் கொண்டு போகணும்னு புரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ டிஎஃப்சி கொண்டு போகிற பணத்தை எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே பணம் போட்டிருந்தால் எவ்வளோ பணம் போட்டிருக்கோ அதை கொண்டு போங்க. அதே மாதிரி பணமே போடலைன்னா பணம் கொண்டு போக தேவையில்லை. ஒரிஜினல்ஸ் மட்டும் அவங்க கேட்குறது கொண்டு போனால் போதும். ப்ரொஃபஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர்னால் இங்கே போட்டிருக்க பணம் கிடையாது. நீங்கள் காலேஜுக்கு ஃபோன் பண்ணி கேட்கணும். புரிஞ்சுதா? Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.